காசு எங்க ஒளிச்சு வச்சுக்காங்க பாருங்க ஆமாம்மா.
இல்லை மகன், நான் கொஞ்சம் அரிசி பானை வழியா போடுறேன்.
சரி, 5 ரூபா பாருங்க அப்படின்னு கிடக்காண்டு.
அரிசி பானை வழியா போடுறேன் மகன் நான்.
காசுன்னு 10 ரூபா. இந்த அஞ்சு இன்னொரு 5 ரூபா குத்தி அவ்வளோதானா?
ஓ.
20 ரூபா, 25, 30.
இது ஆறு போயிட்டுமா?
அது பரவாயில்ல, 6 நாளும்.
சரிம்மா.
அப்போ 70 ரூபா என்ன வாங்க போறீங்க?
இது அந்த பொடி ஒன்று வாங்கினா அதுக்கு 50 ரூபா காசு கிடக்கு, அதை விட்டுட்டு வாங்குறான்.
50 ரூபாய்க்கு முட்டை வாங்க போறீங்க. சீனி ரயில் எல்லாம் இருக்கா காட்டுங்க அப்போ.
அண்டை கண்டது வாங்கி சாப்பிட்றோம்மா.
இதானா சீனி?
ஓமா, இதாம்மா சீனி போட்டது.
இதான் சீனி போத்தல்.
நான் 17 வயசுமா வரக்குள்ள.
எங்க வரக்குள்ள?
நான் இந்த ஊருக்கு வரக்குள்ள மண்டபத்தடி இருந்து.
மண்டபத்திலேருந்து நீங்க இந்த வாழைக்காலைக்கு வந்து நீங்க 17 வயசுல?
ஒரு 17 வயது.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு MNF. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் வாழைக்காலை அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அம்மம்மா வந்து தனிமையில் ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு அம்மா வந்து குடில் வீட்டில் இருந்து கொண்டு இருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு முதற்கட்ட உதவி வழங்கியிருந்தோம். அவங்களுக்குமே வந்து ஒரு அவசர உதவி தேவை. கண்டிப்பாக வந்து இதுவரைக்கும் யாரும் முன்வரல. வீடியோ பார்க்குறவங்க உதவி செய்ய முன்பாருங்க. அந்த வகையில் இந்த ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. இங்கே வந்து 2010ஆம் ஆண்டு, 2009ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட சில ஒரு கல்வெட்டுலாம் வந்து அந்த அம்மம்மா வந்து தனிமையில் இருந்து கொண்டிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, இந்த பழைய வீடுகள்லாம் வந்து இந்த உடைஞ்ச வண்ணம் இருக்குது. இது எல்லாமே வந்து பழைய காலத்தில் வந்து உருவாக்கப்பட்ட வீடுகள். அந்த வகையில் வந்து 2010ஆம் ஆண்டு இந்த அம்மம்மாவுக்கு இந்த வீடு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அம்மம்மா தனிமையில் இருந்து கொண்டிருக்காங்க. அவங்க வந்து ஒரு வேளை உணவுன்றது கூட கஷ்டம்தான். இப்போ தனிமையில் இருக்காங்கன்றாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். என்னன்னு சொன்னால் ஒரு வயது போன காலத்தில் ஒரு வேலைக்குமே போக முடியாமல் அண்டைக்கண்டை கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. சரி, நம்ம உள்ளே போயிட்டு அந்த அம்மம்மாவோட எல்லா விடயங்களையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இதை வந்து அம்மம்மாவோட வீட்டை போகிறதுக்கான வழி. இப்போ சுற்றி வளைச்சி ஒரு வேலி ஒன்றுமே இல்லை. இந்த அம்மம்மாவோட வீட்டுக்கு பின்பக்கத்தால் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கோம். இந்த மாதிரி தான் வீடு. இது இந்த வளவுக்குள்ளே வந்து வளைச்சி ஒரு வேலி அறக்கையே இல்லை. டொய்லெட் எல்லாம் இருக்குது. டொய்லெட் அம்மம்மாடையோ தெரியல, அம்மம்மாடா தான் இருக்கணும். வாங்க போ பார்ப்போம் என்ன. அம்மம்மா அடுப்பும் பார்த்து இப்போதான் அம்மம்மா என்ன சமைச்சிருக்காங்க. இது பாரு, வாங்க வாங்க. அம்மம்மா வணக்கம். என்னம்மா சுகமா இருக்கீங்களா?
எங்கம்மா இருமல் நெடுக.
இருமலா?
ஓ, இருமல் ஆஸ்பத்திரி வந்து மட்டக்களப்பு.
ஆஸ்பத்திரி போறீங்களா?
போய் வந்துட்டு.
போய் வந்து வந்துட்டீங்க. அம்மம்மாவோட பேர் என்ன அம்மம்மா?
இந்த பேர் அப்பாட பேர் முருகேசன் மகேஸ்வரி, அவர்கிட்ட சிதம்பரம் பிள்ளை மகேஸ்வரி சொல்கிறேன்.
சிதம்பரம் பிள்ளை மகேஸ்வரி. உங்களோட பேர் மகேஸ்வரி?
ஓ, மகேஸ்வரி. அப்பாட பேர் தான் இருக்குது பதிவில்.
என்னம்மா நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிறது உங்களுக்கு சம்மதம் தானே என்ன?
ஓ.
என்னடா இந்த உங்களோட ஊரில் இருக்கிற ஒரு அக்கா தான் வந்து எங்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, நீங்கள் உதவி கேட்டுனீங்களாம்னு சொல்லி. அப்போ அதை அறிஞ்சா நாங்கள் வந்தோம். நாங்கள் கிளம்புமா, சம்மதம் தானே?
ஓ.
இப்போ வந்து நீங்கள் இப்போ எவ்வளோ காலமாம்மா தனிமையில் இருக்கீங்க?
நான் இப்போ 3 வருஷம் கூடி.
3 வருஷம் கூடி.
3 வருஷம். இந்த வார 23ஆம் தேதி சித்திரை மாதம் வந்து ஐயா மகன் 3 வருஷம் அவர் போய்.
ஆ, 3 வருஷம்.
ஓ. எனக்கு இந்த மாசி மாதம் வந்தால் 70 வயது.
70 வயது.
மாசி மாதம் 22ஆம் தேதி வந்து 70 வயது. ஒன்றும் செய்யலாமா? கொடி கொத்தி தண்ணி அடையலாம், ஒன்றும் செய்யலாம்.
இன்றைக்கு வந்து தேதி அம்மா 13ஆம் தேதி. அப்போ இந்த 22ஆம் தேதி வந்து உங்களுக்கு பிறந்த நாள்.
ஓ ஓ.
பிறந்த நாள் என்ன?
ஓம்மா.
ஆ.
அந்த தண்ணியை வெட்டி போட விட்டாங்க.
இந்த வளஜம் வந்தாங்க, அந்த பக்கம் டாய்லெட் ஒன்று இருக்குது, சின்ன கோழி குடும்பம் ஒன்று இருக்குது, இதெல்லாம் ஆறுது.
அதங்கடா.
உங்களோட என்ன?
ஓ, நான் முன்ன பழத்தை இப்போ கையில் வசதி இல்லை.
ஆ, இப்போ அதில் வசதி இல்லை.
ஓ, பழக்கிறது.
ம். இப்போ சாப்பாட்டுக்கு உங்களோட வாழ்க்கையை நடத்துறது என்னம்மா செய்றீங்க?
காசு எடுக்கிறோம்மா, 4500 ரூபா காசு. அதை எடுத்தம்மா, அதை சவுக்கரை கட்டி தேங்காய் உப்பு கொத்தி அரிசியெல்லாம் வாங்குறது.
ஆ.
ஓ, மகன் கண்டா தருவார். அது சரியான கஷ்டம் வர்றாரு. ரெண்டு பொம்பளை பிள்ளை.
ம்.
மக்கிய மகளுக்கு நாலு பொம்பளை, நாலு பிள்ளை, ரெண்டாம் பிள்ளை, ரெண்டாம் பொம்பளைங்க.
அப்போ காலையில் என்னம்மா சாப்பிட்டு?
சோறு தான் சாப்பிட்டுது. அந்த அஞ்சாறு நாக்கி வச்சு போட்டு ஒன்று.
ஆ. என்ன குளறீங்களா? குளற வேணாம், சரியா? நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய தானே வந்தீங்க.
என்னடா மகன், இந்த வயல் தான் கிடந்து மக்களுக்கு, ரெண்டு மக்களுக்கும் ஒரே ஒரே போட்டு மக்கிற ஒரே ஏக்கர் கிடந்து மாஜ அவர் சொன்ன மகனை நீ வயலெடு, மகளுக்கு பிதாமரத்தோட அப்படி குடண்டு அவர் அவன்ட்டு அவன்ட்டு நான் கொண்டு வரேன், நான் கொண்டு போனா மகனே அங்கே சிவன் கோயிலில் கொண்டு போய் கிடந்து அந்த பெரிய கோயிலில் மறு இன்னொரு ஆள் கிராங்குளத்து ஒரு ஆள் மருந்து செய்கிறாராம் என்று சொல்லி அவர் உண்டம் 1,50,000 எடுத்தாருமா. அவர் நம்மளோட அப்பா நல்லா போட்டு நல்லா வருங்க போட்டு கிடந்து எல்லாம் விற்று விற்று செலவழித்து வந்தான் அந்த பிள்ளை. எனக்கு இப்போ வரைக்குமா இருக்கிறதுக்கு ஒரு கொட்டில் அடிச்சு தாங்கம்மா.
இந்த நல்ல வீடு
இது அவர் வந்த மருமகனுக்கு மகளுக்கு இதை மடி போட்டு ஆமா.
வெளியே கொடுத்தீங்க. அப்போ உங்களை கொட்டில் அடிச்சு தாண்டாங்க மாதிரி.
அங்கே ஒரு பழம் கிடக்குமா.
உள்ள கிடக்கு. இப்போ உங்களோட மகளோட நீங்கள் இருக்கலாம், இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு என்ன?
அவருக்கு சரி நேரம் கோணம் வேறு குடிச்சாரன்ட்டான். தனி அடிக்கணும் இல்லைம்மா.
ம்.
தனி தான் நம்மளுக்கு நிற்க முடியுது. நம்ம தனி அடிக்கிறேன்னா பார்க்குறக்குள்ள பார்க்கட்டும்.
இப்போ காலையில் நீங்கள் சோறு சாப்பிட்டு இப்போ மதியம் சாப்பிட்றதுக்கு என்ன சமைச்சு நீங்கள்?
சமைக்க போகிறோம், சமைக்க போகிறோம்மா இதுதான்.
இப்போ சமைக்க போறீங்க?
சமைக்க போகிறேன்.
உள்ள போமா பாப்போம். என்ன சமைக்க போறீங்க? என்ன காரியம் இன்றைக்கு?
மருமகள் ரெண்டு முறை தான்.
என்னம்மா?
வீட்டுக்கு வைக்கல அவருக்கு.
ஆ.
இந்த புதிர் வைக்கணும், அவருக்கு ஆண்டுக்கு செய்யணும்.
ஆ.
அவர் வந்து சாப்பிடாம திட்டு அங்கே அங்கே தங்கச்சோறு அள்ளிக்காக அங்கே ஊருக்கு போய் மண்டபத்தில் அவர் ஒரு அரிசி சந்தாகும்.
ஆ. ம்.
அப்போ அவருக்கு மர இப்போ ஆண்டுக்கு வைக்கிறான் வேண்டியது. நான் மன மருத்து மதிக்கு நான் 17 வயது வரக்குள்ளே.
எங்கே வரக்குள்ள?
நான் இந்த ஊருக்கு வரக்குள்ள மண்டபத்தடி இருந்து.
ஆ, மண்டபத்திலேருந்து நீங்கள் இந்த வாழைக்காலைக்கு வந்து நீங்கள் 17 வயசுல.
ஒரு 17 வயது.
ம்.
அவர் என்ன மக்களுக்கு தானே கிடக்கு. மக்கள் நம்மளோட மக்கள் நம்மளோட ஊர் மண்டு போட்டு அவர் ஒரு பழவடை தெரியுது. இளைய மக்களை பேருக்கு தான் இருக்கு.
அப்போ கறி என்ன இன்றைக்கு சமைக்க போறீங்க?
இன்றைக்கு ஆமாங்க. இன்றைக்கு நான் காசு எடுத்த கடைக்கு போடுறது வாங்கிச்சு.
என்ன எவ்வளவு?
20 ரூபா காசு இருக்கு, ஒரு 50 ரூபா கிடக்கு.
அப்போ 50 ரூபா, இது இங்கே பாருங்க 20 ரூபா. அப்போ
என்ன பைசா நீ சொல்லும்போது தான் இந்த கைக்கு காசு இருக்கு. ஒரு முட்டை
ஆ, அப்போ 70 ரூபாய்க்கு என்ன வாங்க போறீங்க?
கொச்சி கறிக்குமா வச்சு வச்சுக்கா நிறைய
ஆ சரி, இங்கே இங்கே வாங்க அம்மா, இங்கே வாங்க, பரவாயில்ல, இங்கே வாங்க. என்னடா பச்சை வச்சுக்க வெங்காயம் எல்லாம் இருக்கு.
இருக்கு.
அப்போ 70 ரூபாய்க்கு என்ன வாங்க போறீங்க?
இதான் நெருப்பு பொடி ஒன்று வாங்கினா அதுக்கு 50 ரூபா காசு கிடக்கு, அதை விட்டுட்டு வாங்குறான்.
ஆ, 50 ரூபாய்க்கு முட்டைன்னு வாங்க போறீங்க. ஆ, முட்டைன்னு வாங்கி என்ன கோழி வேணுமா உங்களுக்கு?
கோழி கிடக்கு தருகிறாமே. ஓ, நான் கோழி குடிக்குமான்.
கோழி இருந்தால் வளர்க்கலானே.
ஓ
அப்போ வீடு வேணுமா கோழி வேணுமா?
அப்படியே தான்
ஓ,
வீடு அந்த வெள்ளம் போது
அப்போ எப்படி சாப்பிடுவீர்கள்?
வீடு அந்த நாங்கள் எடுக்கிற அரசாங்கம் தர காசு.
அப்போ இப்போ ஏன் அரசாங்கம் தருந்தானே சாப்பிட்டு திரிக்கலாம். நாங்களும் பார்த்து கஷ்டம் பண்ணி வந்து நாங்கள். ஆ, அப்போ அரசாங்கம் எவ்வளோ காசு இருக்கும்?
எங்க 4500 ரூபா காசு வரும்.
4500 ரூபா. இப்போ அம்மா நீங்கள் வந்து உங்களுக்கு வீடு இருக்கு தானே, நீங்கள் வந்து பிள்ளையோட இருந்து கொள்ளுங்க சரியா? உங்களுக்கு வயசு போன காலத்துல நீங்கள் தனியாக இருக்க வேணாம். திடீர்னு எதுவும் வருத்தம் வந்தாலும் பிள்ளைகள் பக்கத்துல இருந்தால் பிள்ளைகள் பார்த்துக்கொள்ளும் சரியா அம்மா?
ம் ம்
அப்போ உங்களுக்கு வீடு முக்கியம் இல்லை, வீடு தேவையில்லை சரியா? இப்போ இது வந்து பழைய வீடாக இருந்தாலும் இது வந்து பார்த்துட்டீங்கன்னா
ஓ, 2010 ஆண்டு 1 லட்சம் ரூபா வீடான் தந்தது.
2010ஆம் ஆண்டு நம்ம அம்மா கொடுத்த வீடு தான் இது. ஒரு பழைய வீடு. இந்த பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சு பாருங்க, இந்த கதவு எல்லாம் வந்து பழைய கதவுகள், பழைய கதவுகள். இப்போ இந்த வீட்டில் அம்மா இருந்து கொண்டு இருக்காங்க. அப்போ கோழி வளர்ப்பு உங்களுக்கு ஏதாவது செய்திருந்தா இருப்பீங்க அம்மா.
ஓ ஓ
அப்போ இப்போ 50 ரூபாய்க்கு முட்டையை வாங்கி தான் அப்போ முட்டையை என்ன அவிச்சு சாப்பிட போறீங்களா, பொரிச்சு சாப்பிட போறீங்களா?
சில நேரம் தருங்கள் மணி கறி.
ஆ
ஓ, கூப்பிடு தருங்கள். நான் சில நேரம் வேணாம், சில நேரம் வாங்கி சாப்பிடுவோம்.
ஆ, பக்கத்தில் இருக்கிறார்கள்.
ஓ ஓ
ஆ, பாருங்க, அம்மம்மாவுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற அந்த குடும்பங்கள் வந்து கறி கொடுப்பாங்களாம் சாப்பிட்றதுக்கு. சில நேரம் வேண்டி சாப்பிடுவாங்க, சில நேரம் சாப்பிட மாட்டாவாம். என்ன சொன்னால் இப்போ தொடர்ச்சியாக வந்து வேண்டி சாப்பிட இல்லாதானே, எப்படிதான் இருந்தாலும் அந்த மனம் வந்து விடாது. இப்போ அம்மம்மா வந்து 50 ரூபாய்க்கும் பாருங்க முட்டை வாங்க போகிறதுக்காக வேண்டி இந்த ரெண்டுக்காவும். இப்போ நாங்களும் வந்து எதிர்ச்சியாக டக்குன்னு திடீர்னு வந்துருந்தோம். அம்மம்மாவுக்கு தெரியாது நாங்கள் வாரது.
ஓ
அம்மம்மா வந்து உதவி கேட்டு இங்கே வந்து ஒரு அக்காட்ட சொல்லியிருக்காங்க எனக்கு உதவி வேணுமென்று. அப்போ அந்த அக்கா வந்து எங்களை அறிமுகப்படுத்தி அந்த அக்கா வந்து இப்போ எங்களை கூட்டிட்டு வந்து அப்போ நாங்கள் வாரது வந்து அம்மம்மாவுக்கு தெரியாது. இங்கே பாருங்க, இது கையில் 20 ரூபா காசு, 50 ரூபா எடுங்க பாப்பா, எங்கே வச்சுக்கிங்க?
ஓ
என்ன மாமா
காசு காசு அங்கடங்கி.
பாருங்க, காசு எங்கே ஒழிச்சு வச்சுக்காங்க பாருங்க ஆமாம்மா.
இல்லை மகன், நான் கொஞ்சம் அரிசி பானை வழியாக போடுறேன்.
சரி, 5 ரூபா பாருங்க. அப்ப கிடக்காண்டு
அரிசி பானை வழியாக போடுறேம்மா நான்.
காசுன்னு.
ம் அது ம் ஓ
ஆ, 10 ரூபா. இந்த அஞ்சு அஞ்சு இன்னொரு 5 ரூபா குத்தி அவ்வளோதானா? 20 ரூபா, 25, 30 ரூபா இருக்குண்ணே.
ஆ, சில நேரம் விற்கிற இடம் சரியா சரிதாம.
ஆமாம், வேற நிறையாண்டு நானே அமைச்சிக்கல்.
ஓமா, இந்த கரண்ட் கிடக்கு தானே அண்ணன்.
அது கடிக்கிறதுக்கு அதுக்கு இதுக்குள்ளே அவுட் வைக்கிறடா பாணி.
ஓ, இது அடிக்கு
ம், 10 ரூபா தான் இருக்கு. அப்ப காசு எதுக்குள்ள வைக்கட்டா?
ஓ, வை.
ஆ?
வைமா.
அரிசிக்குள்ள வைக்க, அரிசிக்குள்ள வைக்கியா?
அது வை.
ஆ.
அது வாங்கி.
அரிசி இல்லை, இது மல்லினே.
மல்லிமா.
மல்லி. அப்ப 20 ரூபாய் எதுக்குள்ள வைக்கியா? ஆ?
வைங்க.
அப்ப ஆ, இப்ப கடைக்கு போறேன்.
வைங்க, நான் எடுக்கிறோம். கடைக்கு மகா போவோம், வைங்க.
ஆ, இந்த காசு இதுக்குள்ள வச்சாச்சு பாருங்க. ஒரு ஒரு ஆளையும் கண்டுபிடிக்கல. இந்த கள்ளன் வந்து அவங்க வந்து லாச்சி அந்த முக்கியமான அலுமாரிகள் அதெல்லாம் தேடிட்டு போறான். இங்க இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, காசு எடுக்கல, கஷ்டம். என்ன மாமா?
ஓமா.
அப்ப அங்காலையும் அவங்க கூட வீட்டுக்குள்ள இருக்கா பார்த்துட்டு வரும் எப்படி இருக்குண்டு மற்ற ரூமையும்.
அப்படியா?
ஓ, வாங்க ஒருக்கா பார்ப்போம். கதைக்கிறது கடுமையா கூச்சப்படுற மாதிரி இருக்குது.
என்னம்மா?
ஆ? எங்களுக்கு பசிக்க சாப்பாடு இருந்தா எடுத்தாங்களே சாப்பிடுவோம்.
நல்ல பூவை தான் போட்டுட்டு போயிட்டாங்க.
ஆ?
போயிட்டு 15 நாள் 20 நாள் சொல்லி வாரதுக்கு.
ம்.
போட்டு போயிட்டாங்க.
எங்க அம்மா வந்து தனிமையில் இருக்காகு. அப்போ அவ வந்து சமைக்கிறது அந்த சட்டி பானை எல்லாம் வந்து அரிக்குது.
இது அவர் வயல் வாங்கினவர் வந்தவர். வயலை வச்சு போட்டுமா.
எங்களுக்கு பசிக்குது அம்மா, சாப்பாடு தர மாட்டேங்கிறாங்க.
என்ன மகனே, நீங்க பாருங்க தெரியாது.
சொல்லு. சரி, ஒரு பிளேண்டி நான் போட்டு தாங்களே. பிளேண்டி இல்லையா?
வாரண்டு இருந்த வச்சுருப்பேம்மா, போத்த உடஞ்சி வச்சுமா.
ஆ, இல்லை, இப்போ சீனி தேயிலை ஒன்றும் இல்லையா? ஒரு பிளேண்டி நான் போட்டு தாங்களேன், பாப்பேன் உங்க கையால்.
சிரிப்பு தான் வருதப்பா.
சிரிப்பு வருதா? அப்ப என்னம்மா, நாங்க பிளேண்டி வாதில்ல குடிக்கணும், நீங்க உங்களுக்கு சிரிப்பு வருன்றீங்க.
அப்ப நான் வச்சு தான் தரணுமா? பக்கத்து வீட்டு பிள்ளைங்க சிரிக்க கரண்ட் இருக்கு.
என்னத்தை தேடுறீங்க?
சரி, தண்ணி பானை. இது ஆறி போயிட்டுமா?
அது பரவாயில்ல, ஆறு நாளும்.
சரிம்மா. இது ஆறி போயிட்டு கண்டியா?
ம்.
ஆறி போயிட்டு தந்தம் தராத ஒரு இருக்கும் உங்களுக்கு.
அப்படின்னு?
ஓ. கொஞ்சம் வாரம் நான் எல்லாம் வாங்கி வச்சிருப்பேன்.
ம், சரி அம்மா. அப்ப சீனி தேயிலை எல்லாம் இருக்கா? காட்டுங்க அப்போ.
அந்த கண்டது வாங்கி சாப்பிட்றோம்மா.
இதானா சீனி?
ஓமா, இதாம்மா சீனி போத்தல்.
இதான் சீனி போத்தல், இங்க பாருங்க. அவ அது அம்மம்மா வந்து நான் பிளேண்டி போட சொன்னேன் நான். குடிப்பேன், சரி, அம்மா கையாலையும் குடிச்சு பாப்பேன்ட்டு. இல்லை. அடுத்த தேயிலை இல்லை, ஒன்றும் இல்லை. ஆ, இல்லை. என்ன மாலையெல்லாம் வச்சுக்கிங்க? இந்த கடை மாலை, தங்க மாலையா?
வெள்ளி மாலைம்மா. எங்கேயும் போக்குல போடலாம்.
காசு அந்த அதுக்குள்ளேயும் கிடக்குறா, 20 ரூபா.
ஓமா, காசு பெட்ரோல் எடுத்து போடுறாம்மா.
ம், சரி அம்மா, வாங்கி, சரியா.
ம்.
தேயிலை இல்லைண்ணே.
அந்த வச்சு தருவோம் உங்களுக்கு நான்.
ஆ, அப்போ அடுத்த நேரம் வரும்போது வச்சு தரணுமா?
ஓ.
சரி, அழுமுங்க.
கட்டாயம் வச்சு தருவோம்.
ஆ, அழுமுங்க.
ஆ.
கடவுளே கடவுளே, எல்லாத்தையும் விற்று போட்டு நான் இப்போ பயிற்சியாக போயிடுச்சு.
ம்.
எங்களோட அம்மா அந்த மாதிரி 2 ஏக்கர் பயிர் 3 பவுன் நகை.
ம்.
மரம் கிட புருஷனாருக்கு 4 ஏக்கர் பயிர் கடை வேண்டாம் கிடந்தான்.
ம்.
எல்லா மக்களுக்கும் ரெண்டு ரெண்டு கடை.
அப்போ அந்நேரம் ஒரு பணக்காராக்களை தான் வாழ்ந்துருக்கீங்க.
அம்மா நான் இருந்து அப்பாட்டையும் பழகவே இல்லை.
ம்.
அப்பாவும் நாங்கள் 30 10 பேர் ஆக்கள் கஷ்டப்பட்டு கிடக்கு.
ம்.
ரெண்டு மூணு குடும்பம் நல்லா இருக்கு. எங்களோட புருஷனா இருக்கு அங்கேயும் சம்பளம் கிடக்கு. அப்படியே நம்ம அப்பாட்ட கேட்டு அம்மாட்ட கருத்தை கொடுத்து கொடுக்குறேன் தான்.
ஆ.
அவருக்கு மண் உள்வலை வந்து அந்த மண்ணை தாண்டி பண்ணி சாப்பிடுவார்.
ம்.
நான் சிவன் கோயிலுக்கு கொண்டு போய்மா, தேச்சியை கொண்டு போய்மா. நல்லா அவர்கிட்ட கேட்க கேட்க
சரி அம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க. என்னன்னு சொன்னால் அம்மா தனிமையில் இருக்கா அப்படின்றதுக்காக வேண்டி நாங்கள் ஒரு சிறிய தொகை பணத்தை வந்து கொடுத்துட்டு போக போகிறோம். அம்மா தான் சாப்பாடு செலவுக்காக வேண்டி. அடுத்த கட்டமாக வந்து அம்மா பார்த்துட்டீங்கன்னா வாழ்வாதார உதவி தேவை. அப்போ மொத்தமாக வந்து நாங்கள் ஒரே அடியாக வந்து உதவி செய்யாமல் முதல் கட்டமாக வாங்க அம்மா கிட்ட வாங்க. முதல் கட்டமாக அம்மம்மாவுக்கு வந்து நாங்கள் அந்த ஒரு சாப்பாட்டுக்கான உதவியை வழங்கிட்டு போக போகிறோம். அந்த வகையில் அம்மம்மா இதில் பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
எல்லாம் கடவுளே பெருமாள் நான் தோண்டும் அப்பா வாங்கி வச்சிருக்கியப்பா.
என்ன மாமா? என்ன மாமா?
எல்லாத்தையும் விளந்தினாரு.
ம்.
இந்த காசு வாங்கி கடவுளை வச்சுக்காரு.
ஆ, ஆரம்பத்தில் பணக்காரர்களாக இருந்த நீங்கள்
கடவுள் இவன் எல்லாம் ஊர் வாசி எல்லாம் பச்சை பச்சை இங்கே நினைக்கிறது பச்சை.
இப்போ இது காசு வாங்குறது அம்மம்மா நீங்கள் ஒரு இதாக நினைக்காதீங்க. நீங்கள் இப்படி சொல்ல எங்களுக்கு கவலையாக இருக்கு அம்மம்மா. பார்த்து கொண்டு உறவுகளும் கவலைப்படுவாங்களே. சரியா? பரவாயில்ல, இது நம்மளோட உறவுகள். நானும் கூட மகன் தான். ஒரு மகன் தந்த மாதிரி நினைச்சுக்கொள்ளுங்க. சரியா?
மகனுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை பைப்பில் தம்பி பேர் கண்ட காசு ஏற்று வேற அங்கே குடுக்க முடிஞ்சு வந்து நின்றான்.
ம். ம். இவரை கண்ணி பாருங்க அம்மா அவ்வளோ இருக்குண்டு.
இங்கே நீ போட்டு காசு எடுக்கணுமா கோழியை தாங்கோ
ஆ. ஏன் இனி காசு தேவையில்லை உங்களுக்கு?
சாப்பாடு சாமான் தாங்க.
உங்களுக்கு ஏன் அம்மா நீ இப்போ காசு தேவையில்லை?
ஆ கோழி தாங்க, கோழியை தாங்க, கோழியை தாங்கோ, திருச்சி தாங்க, கோழியை தாங்கு.
ஆ? கோழி என்னம்மா? கோழி யாரு?
ஓ நான் வளர்க்குறேன்.
அப்போ இந்த காசு தேவையில்லையா உங்களுக்கு?
இது தந்து போட்டு போங்க இப்போ சாப்பாடு
ஆ.
அந்த மர
அவரை கண்ணி பாருங்களேன் எவ்வளோ இருக்கின்ற பாபு.
பைத்தியம் வருதுங்க.
பைத்தியம் வருதா?
ம்
ஏன் ஏன் அம்மா காசு கூட இருக்குதா? ஆ?
இல்லைம்மா, எல்லாத்தையும் விற்று கித்து போடுறது அது 5000 மணி.
ஓ.
1 5 5 5 6 7 8 9 10.
ஓ. 10,000 இருக்கு.
ம்.
சரி, ஓகே அம்மா. என்ன சொன்னா, இந்த 10,000த்தை உதவி செய்திருக்காங்க. கட்டாரில் இருக்கக்கூடிய ஜெகநாதன் என்கின்ற ஒரு அண்ணா வந்து இந்த உதவி செய்திருக்கார். கஷ்டப்படுறவங்க யாருக்காவது கொண்டு கொடுங்கண்டு.
ம்.
அப்போ அந்த வேலை வந்து நாங்கள் உங்களுக்கு இந்த உதவியை வழங்கியிருக்கோம் அம்மா.
ம்.
இந்த உதவியை செய்த அந்த ஜெகநாதன் என்கின்ற அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
நன்றி என்று நான் சொல்லுவேன்.
ம்.
இவ்வளவு சஞ்ச எங்களுக்கு கை தட்டியும் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறது.
ம்.
நன்றி என்று தான் சொல்லுவாங்க. அந்த ஜன்னல் வந்து பாருமா, அது அந்த காட்டடி தண்ணி விழுறமா.
ஜன்னலை பார்க்க.
ஓ, மழை பெஞ்சா தண்ணி அடிக்கிறோமா, தண்ணி அடிக்குது. அதுக்கு திறத்தொன்னு சட்டி படுத்து.
ஆ, ஜன்னலில் கொஞ்சம் அடிச்சு தரவனே.
ஓ.
ம், சரி அம்மா. என்னன்னு சொன்னா உங்களுக்கு இந்த வீடாவது இருக்கம்மா, நீங்கள் சந்தோஷப்படணும்.
ஆ.
என்ன சொல்றீங்க? நான் உங்களை தப்பா பேசல.
ஆ. ஆ.
உங்களோட ஊருக்குள்ளேயே ஒரு அம்மா இருக்கா, அவ குடில் வீட்டுல.
ம்.
அவருக்கு மேலே கூரை கூட ஒழுங்கான கூரை இல்லை. உங்களுக்கு ஜன்னல் தானே பிரச்சனை.
ஆ.
சரியா மாமா?
ம்.
கொஞ்சம் தள்ளி படுத்தா வந்து வானம் அடியாது.
ஆ. ஆ.
சரியா? உங்களுக்கு விலங்கு எனக்கு அது கஷ்டம்ன்றது. உங்களை விட கஷ்டப்பட்டாக்களும் இருக்காங்க அம்மா. சரியா?
ம்.
அதால நம்ம வந்து இருக்கிறத வச்சு நம்ம நல்லா வாழணும். நீங்க வயசுக்கு வந்தாக்கள் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ.
சரி, பிரச்சனை அடுத்த நேரம் வரும்போது அம்மா எங்களால் முடிஞ்ச செய்தாரும். உங்களுக்கு அந்த கோழி வளர்ப்பு கேட்டிருக்கீங்க அம்மா.
ஓ.
அடுத்த நேரம் வரும்போது கண்டிப்பா முடிஞ்சா செய்தாரும். சரியா அம்மா?
ஓமா. ம்.
அப்ப இந்த உதவி செய்த அந்த அண்ணாவுக்கு நீங்க நன்றி மட்டும் தானே சொல்றீங்க?
நன்றியா? ஓ, நான் இப்போ காணல, இப்போ எனக்கு ஆறுன்னு தெரியாது அந்த.
ஓ, அவர் வந்து கட்டாரில் இருக்காரு. கண்டிப்பா அந்த வீடியோ மூலமா உங்களை பார்ப்பாரு.
இருக்கு. ஆ.
நீங்க சொல்றத பேசுறத எல்லாம் பேசுங்க.
இதான் ஓமா, நான் சொல்கிறேம்மா.
ம்.
இவ்வளவு போயிட்டு எனக்கு இப்போ கொண்டு வந்து நன்றி அனிமா.
ஓ.
அந்த பிள்ளை என்னோட எல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது.
ம்.
இந்த மனம் கொஞ்சம் மணி கதைக்கெல்லாம் இருக்கு.
ஏன் கதைக்கலாம் வரீங்க?
எல்லாத்தையும் இழந்து இப்போ நம்ம தண்ணி அடிக்கிற மாதிரி இருக்குங்க. இல்லை,
ஆ, நல்லா இருந்த நீங்க எல்லாத்துக்கும் தனியா இருக்கீங்க. அப்படி அதை மனம் வருது இல்லை உங்களுக்கு கதைக்கு?
தண்ணி அடிக்கும். இல்லை, கதைக்க எனக்கு இருக்கிற இருக்கு.
விற்கிறாப்புல இருக்கா?
இருக்கிற தலைக்கு அடிக்குது. இது இதை கதைப்பேன், இதை கதையாம விடுவோம், இதை கதைப்பேன், இதை கதையாம விடுவோம். ரெண்டு யோசனை அடிக்குமா எனக்கு.
ம்.
எனக்கு இப்போ இந்த புள்ளியும் கொட்டை நான் இடுப்பு இடுப்பு நோவு.
ஓ, இடுப்பு நோவு.
தண்ணி அடிக்கணும்னா தண்ணி மிச்சமாக வேணுமா எனக்கு?
ம்.
எல்லாரும் வர்றாங்க.
சரி அம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க.
ஆமாம், எல்லாரும் வர்றாங்க.
என்ன பேர் சொன்னீங்க நீங்க?
ரெண்டு பேர்.
மங்களேஸ்வரியா?
மகேஸ்வரி.
ஆமா, மகேஸ்வரி.
ஓ, முருகேச மகேஸ்வரி.
சரி. ஆ, முருகேசி மகேஸ்வரி.
முருகேச மகேஸ்வரி. ஓ, அவர் பேர் சிதம்பரம் பிள்ளை.
சரி. ஆ.
ஒரு ஆக்கு பேர்
ஆ, சரி மகேஸ்வரி அம்மா, நாங்கள் இப்போ போயிட்டு வரோம் வேணே. போயிட்டு.
பிரம்மாணி.
ம்.
ஆ.
சரி.
அம்மா.
ஆமாம், எனக்கு சேர்க்கணும் சார் சரியான கவலையாக இருக்குமா.
நாங்கள் இல்லை அம்மா, சும்மா கேட்டு நாங்கள் இருந்தா உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கின்றது நம்மளோட ஒரு பார்க்க தண்ணி வேணும். அதுக்காக தான் கேட்டு நாங்கள். நீங்கள் எப்படி அந்த பிளேண்டி போடுறீங்க, எப்படி நீங்கள் குடிக்கீங்க என்றதை காட்டணுன்றதுக்கான கேட்டாமம்மா. நீங்கள் யோசிக்க தேவையில்லை, சரியா? சரி, அப்படி நீங்கள் அன்பால தரணும்னு நினைச்சா அடுத்த நேரம் வரும்போது தாங்க, சரியா?
ஆ ஆமாம்.
சரியா அம்மா?
தருவோம்மா, தருவோம். ம்.
சரி அம்மா. அது என்ன சொன்னால் நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அம்மம்மா வந்து தனிமையில இருந்து கொண்டிருக்காங்க. அம்மாவுக்கு வந்து கஷ்டம் தான் அந்த ஒரு வேளை உணவு உண்றது கூட. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவிலே, அம்மா வந்து கையில் வந்து 20 ரூபா காசு வச்சிருந்தாவு, 50 ரூபா காசை இங்கே அங்கே வச்சிருக்காவுல தேடி பார்த்தா காணல. எங்கே வச்சுட்டாங்கடா ஓகே தெரியாமல் இருக்குது. அப்போ அந்த முட்டை வாங்க போகிறதுக்காக வேண்டி இப்படியான ஒரு வாழ்க்கை தான் அம்மம்மா வாழ்ந்து கொண்டிருக்காவு. அப்போ அதனால் வந்து நாங்கள் ஒரு முதல் கட்ட உதவியாக வந்து ஒரு 10,000 ரூபா கொடுத்து விட்டு போயிருக்கோம். அடுத்த கட்டமாக வந்து ஒரு வாழ்வாதார உதவியாக கண்டிப்பாக வந்து கோழி வளர்ப்பு வந்து செய்து கொடுப்போம். யாராவது முன் வந்து உதவி செய்யுங்க. சரி, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆ கோழி இந்த இது ஜன்னல் அடைக்கணுமா, அப்படி கொடுப்பில் கொண்டு வைக்கிறோம்.
கொண்டு வைத்தேன்னு.
ஓ.
சரி, பாப்போம் அம்மா.
ஆ.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் மகேஸ்வரி அம்மம்மா அண்ட் நான்.
பாய்.
பாய்.